ஒருதலை பட்சமாக பட்டா வழங்கக்கூடாது, அனைவருக்கும் பட்டா வழங்க வேண்டும் என கூறி வட்டாட்சியரிடம் பொதுமக்கள் மனு அளித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள பாலசமுத்திரம் பேரூராட்சி வண்டிப்பாதை என்னும் இடத்தில் சாலை ஓரங்களில் நாற்பது வருடங்களுக்கு மேலாக பொதுமக்கள் குடியிருந்து வருகின்றனர். இதில் இருப்பவர்கள் தங்கள் குடியிருப்புகளுக்கு பட்டா வேண்டி பழனி வட்டாட்சியரிடம் மனு கொடுத்தனர். முன்னதாக இப்பகுதியில் நிலங்கள் அளக்கப்பட்டு பட்டா வழங்கப்படும் என கூறி வந்த நிலையில் அப்பகுதி திமுக கவுன்சிலருக்கு வேண்டிய ஏழு நபர்களுக்கு மட்டுமே பட்டா வழங்க தீர்மானித்துள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே அப்பகுதியில் வசிக்கும் பதினாறு குடும்பங்களுக்கும் பட்டா வழங்க வேண்டும். குறிப்பாக அப்பகுதியில் வசித்து வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் பட்டா வழங்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் பழனி வட்டாட்சியரிடம் மனு கொடுத்தனர். இதில் இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் என அனைவரும் கலந்து கொண்டு மனு அளித்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பாலசமுத்திரம் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். பாலசமுத்திரத்துக்கு பக்கத்தில் பாலாரணைங்கிற இடத்துல வந்து நானூற்றி பதினாலு சர்வே நம்பர் வந்து வண்டிப்பாதைன்னு சொல்லியிருக்காங்க. வண்டிப்பாதையில் வந்து டேம் கவுன்சிலர் ஈஸ்வரன் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு தேவையான ஏழு பேர்த்துக்கு மட்டும் பட்டா கொடுக்கறதுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காரு. அங்கே கிட்டத்தட்ட நாற்பது குடும்பங்க இருக்காங்க. நாற்பது பேரும் முப்பது வருஷமாக குடியிருந்துட்டு வர்றாங்க. அவங்களும் பேரூராட்சியில் வந்து நானூற்றி பதினாலுன்ற இதில் சொத்து வரி கட்டிட்டு வராங்க. அவங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கலெக்டர் கிட்ட இன்னைக்கு மனு கொடுத்துட்டு வட்டாட்சியர்கிட்டையும் மனு கொடுக்க வந்திருக்கோம். இந்த மனு மீது நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கும் பட்டா கொடுக்கணும்னு எங்களோட கருத்து.
நாங்கள் நானூற்றி பதினாலு வண்டி பாதையில் தான் குடியிருக்கோம். இவங்கெல்லாம் நாற்பது வருஷமாக அங்கே தான் இருக்காங்க. இந்த அம்மாவுக்குலாம் கண்ணே தெரியாது. அவங்களும் அங்கே நாற்பது வருஷமாக இருக்காங்க. ஆனால் அவர் வந்து பட்டாக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாரு, எங்கள் ஊர் ஈஸ்வரன்றவர் கவுன்சிலரு. ஆனால் எங்களுக்கு அதை பட்டாக்கு அப்ளை பண்ணதே தெரியாது. நாங்கள் கேட்டப்ப அது மாட்டு லோனுக்காக அப்ளை பண்ணுறேன்னு அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ எங்கள் காதுக்கு வந்து அது பட்டாக்கு தான் முயற்சி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுனால நாங்கள் இந்த பதினாறு பேரும் வட்டாட்சியர்கிட்ட மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.